ASM INFO viewers அனைவருக்கும் வணக்கம். ஸோ யூட்ரைன் ஃபைப்ராய்ட்ஸ், கர்ப்பப்பை கட்டிகள் ஸோ இன்றைய காலகட்டத்தில் ரொம்ப அதிகமாக இருக்குது. அது வருவதற்குரிய காரணங்கள் நிறைய இருக்குது. பட் மெயின் விடயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈஸ்ட்ரோஜன் டாமினன்ஸ். இத்தகைய பெண்களுக்கு உடம்புல தேவையான அளவை விட அதிகமாக ஈஸ்ட்ரோஜன் இருக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பையில் இது மாதிரி தேவையில்லாத கட்டிகள் மாசஸ் வந்து ஏற்படும். ஸோ இந்த மாதிரி ஏற்படுது. இது யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா ஜெனட்டிக் இதுவும் இருக்கும். எங்கள் வீட்டில் எங்கள் அத்தைக்கு இருந்தது, எங்கள் அம்மாவுக்கு இருந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஹிஸ்ட்ரி இருந்ததுன்னா முன்னாடியே விழித்து கொண்டு ஒரு 30 இயர்ஸை க்ராஸ் பண்ணும் பொழுது பீரியாடிக்காக ஒரு ஸ்கேன் எடுத்து பார்த்துட்டாங்கன்னா ஆரம்பத்துலேயே சீட்லிங் ஃபைப்ராய்ட்ஸாக இருக்கிறப்பயே நம்ம விழித்து கொள்ளலாம். சரி, ஓகே, இந்த மாதிரி வந்துடுச்சு. இப்போ நாங்கள் என்ன மாதிரியான உணவு முறைகள், கை வைத்தியம் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத தான் இதில் பார்க்கணும். ஃபஸ்ட்டு யூட்ரைன் ஃபைப்ராய்ட்ஸ் இருக்குனாலே முதல் விடயமாக பெண்கள் உடல் இளைத்தலுக்கு நம்ம ட்ரை பண்ணணும். ஏன் உடல் இளைத்தலுக்கு நம்ம ட்ரை பண்ணணும் அப்படின்னா, அதிகமாக உடல் பருமன் இருக்கும் பொழுது பெண்களுக்கு இன்சுலின் உபயோகப்படுத்த முடியாத நிலை ஏற்படும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பெண்களுக்கு ஹார்மோனல் இம்பேலன்ஸ் ஏற்படும். ஆண்ட்ரோஜன் ஹார்மோன்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாகும். ஸோ அதனால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு உடல் இளைப்பதற்கு, ஆரோக்கியமான உடல் இளைப்புக்கு வந்து நம்ம ட்ரை பண்ணணும். அடுத்து இந்த பிளாஸ்டிக் கண்டெய்னர் இதிலெல்லாம் வந்து உணவு அருந்துதல், நீர் பருகுதல், ஜூஸஸ் குடிக்கிறது போன்றவற்றை நிறுத்தணும். ஏன்னா இந்த பிளாஸ்டிக் வந்து லைட்டாக மெல்ட் ஆகி நம்ம வரும் பொழுது ஒரு ஐசோமரேஸ்ன்னு சொல்லிட்டு ஆல்டோலேஸ் அப்படிங்கக்கூடிய என்சைம் இருக்கும். ஸோ இது என்ன பண்ணுன்னா இது நம்ம ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் மாதிரியே வந்து அதுக்கு வந்து ஒரு தோற்றத்தை வந்து உருவாக்கும். அப்போ அதிகமாக என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பை கட்டிகள் வந்து ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் தான் இருக்குது. ஸோ அதனால் பிளாஸ்டிக் இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிடணும். இந்த ஈஸ்ட்ரோஜன் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளாக்ஸ் சீட்ஸ், சோயா போன்ற உணவுகள்லாம் நார்மலாகவே வந்து இந்த ஈஸ்ட்ரோஜன் அதை வந்து அதிகப்படுத்தும். ஸோ அந்த மாதிரி உணவுகளை நம்ம வந்து தவிர்த்துடுறது ரொம்ப முக்கியமான விஷயம். இதில் ரொம்ப முக்கியமானது என்னென்னா குளுக்கரிக் ஆசிட் அப்படிங்கிற ஒரு அமிலம் இருக்குது. யூஸ்வலாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஈஸ்ட்ரோஜன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஈஸ்ட்ரோஜன் டெஸ்டோஸ்டிரோன் நமக்கு உபயோகப்படுத்துறதெல்லாம் ஈஸ்ட்ரோஜனாக வந்து கன்வெர்ட் ஆகும். ஸோ யூஸ்வலாக சில மருத்துவ முறைகளை என்ன பண்ணுவாங்க, ஈஸ்ட்ரோஜன் ஜாஸ்தியாக இருக்குன்னு ப்ரொஜெஸ்ட்ரான் சார்ந்த டைரக்ட் ஹார்மோன் மருந்துகளை கொடுப்பாங்க. ஸோ ஏற்கனவே அந்த ஹார்மோன் ப்ரொஜெஸ்ட்ரான் நார்மலாக தான் இருக்குது. ஆனால் இந்த ஈஸ்ட்ரோஜனை விட ஜாஸ்தி ஆகணும்னு கொடுப்பாங்களே தவிர அது சரியான விடயம் இல்லை. அதனால நமக்கு பக்க விளைவுகள் ஏற்படுத்தும். அப்போ நேச்சுரலாகவே இந்த ஈஸ்ட்ரோஜனை குறைக்கணும்னா அதுக்கு இந்த குளுக்கரிக் அமிலம் ரொம்ப முக்கியம். ஸோ அதனால தான் மேலை நாட்டுகளில் சில சப்ளிமெண்ட்ஸ்லாம் சொல்லுவாங்க, கால்சியம் டி குளுக்கரேட் ஒன்று அப்படின்னு. ஸோ அது வந்து நம்ம மருந்துகளாக எடுக்கும் பொழுது அந்த கால்சியம் சால்ட்ஸ் காம்பினேஷனில். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் எதில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்பிளில் இருக்குது. ரொம்ப முக்கியம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ரொக்கோலி இருக்குது பார்த்திங்களா, அதில் இருக்குது. ஸோ அப்போ தினமும் இரவு நல்லா ஒரு கப் ப்ரொக்கோலி, இந்த யூட்ரைன் ஃபைப்ராய்ட்ஸ் இருக்கிறவங்க தினமும் இரவு உணவில் வந்து ஒரு ப்ரொக்கோலி எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா இன்னும் அவங்களுக்கு அதிக அளவில் வந்து பயன் வந்து தரும். அடுத்து உணவு முறையை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, இங்கே உடல் இளைப்புக்கு சொல்லியிருக்கோம். விட்டமின் டி சத்து ரொம்ப முக்கியம் இந்த யூட்ரைன் ஃபைப்ராய்ட்ஸ் இருக்கிறவங்களுக்கு. இந்த நிகழ்ச்சியை இந்த பதிவை பார்த்துட்ருக்கோங்க, உங்களுக்கு என்ன பண்ணுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் கோயம்ப்ரால் ப்ரோட்டோகால் அப்படின்னு இருக்கும். ஆக்சுவலாக வந்து என்னென்னா டாக்டர் கோயம்ப்ரால் அப்படிங்கக்கூடிய ஒரு மருத்துவர் இந்த விட்டமின் டியை வைத்தே வந்து நிறைய ஆராய்ச்சி தரவுகள் வந்து பண்ணும் பொழுது இது வந்து ஆட்டோ இம்யூன் டிஸார்டர்ஸ், அதாவது தன்னுடல் தாக்கு நோயை வந்து குறைப்பதற்கு எவ்வளோ வந்து இது ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு. ஸோ இந்த கர்ப்பப்பை கட்டி இருக்குது பார்த்தீங்களா, இது யாருக்கு வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னா விட்டமின் டி குறைவாக இருக்கும் பெண்களுக்கு வந்து அதிகமாக இருக்கும். குறிப்பாக ஆப்பிரிக்கா நாடுகள் போன்ற இருக்கிறவங்க கிட்ட, ஏன்னா அவங்க ஸ்கின்ல வந்து மெலனின் பிக்மெண்டேஷன் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கனால வெயில் அவ்வளோவா ஊடுருவாது. ஸோ அப்போ வந்து என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த விட்டமின் டி குறைந்து அதனால கர்ப்பப்பை கட்டிகள் வந்து ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்கு நம்ம சப்ளிமெண்ட் எடுக்கலாமா டாக்டர் அப்படின்னா, சப்ளிமெண்ட்டாலையும் சில தொடர்ந்து டெய்லி இதில் எடுக்கிறப்ப பக்க விளைவுகள் இருக்குது. வாரம் ஒரு முறை எடுக்கும் பொழுது பெருசாக பலன் இருக்கா அப்படிங்கிறதும் தெரியாது. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா வாரம் இருமுறையாவது எண்ணெய் தடவி எண்ணெய் குளியல் வெயிலில் வந்து எடுக்கணும். எடுக்கும் பொழுது தான் இந்த விட்டமின் டி வந்து நமக்கு கிடைக்கும். அது வரைக்கும் நீங்கள் உங்கள் மருத்துவரின் ஆலோசனையின் பேரில் ஒரு எந்த அளவு, ஏன்னா இந்த விட்டமின் டி இருக்குன்னா அதுக்கு சில கால்குலேஷன்ஸ் பார்த்து தான் விட்டமின் டி கொடுக்க முடியும். மருத்துவரின் அறிவுரையின் பேரில் விட்டமின் டி சப்ளிமெண்ட்ஸ் எடுத்துக்கலாமே தவிர நீங்களாக தன்னிச்சையாக விட்டமின் டி சப்ளிமெண்ட்ஸ் வந்து எடுக்கக்கூடாது. அது ரொம்ப முக்கியம். அடுத்து நெல்லிக்காய் அப்படிங்கிறது உங்கள் உணவில் தினமும் எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயம். நம்ம நாட்டில் பெர்ரீஸ் அப்படின்னாலே அதில் முதல் நிலை இருக்கக்கூடியது நெல்லிக்காய் தான். அதனால் டெய்லி ஒரு நெல்லிக்காய் வந்து எடுத்துக்கணும், ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். விட்டமின் சி சத்து இருக்கிறதும் எடுக்கணும். ஸோ அதற்கு ஒரு கொய்யாப்பழம், 2 ஆரஞ்சு பழம் ரொம்ப முக்கியம். எதற்கு அப்படின்னா இந்த விட்டமின் சியால் தான் என்ன ஆகும் அப்படின்னா நம்ம இரத்த நாளங்கள் சீராக இருக்கும், கர்ப்பப்பைக்கு ஓடக்கூடிய இரத்த ஓட்டமும் சீராக இருக்கும். அதை ஃபாலோ பண்ணணும். அடுத்து பொதுவான விதி பலருக்கும் தெரிஞ்ச விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலர்ச்சி. ஸோ கலர்ச்சி நம் உடம்பில் எங்கு துர்மாமிச வளர்ச்சி இருந்தாலும் அதை கட்டுப்படுத்தும் தன்மை வந்து இந்த கலர்ச்சிக்கு இருக்குது. அதனால் ஒரு கலர்ச்சி பருப்பு 5 மிளகு, ஸோ இது நல்லா நுணுக்கிட்டு தேனுடன் கலந்து காலையும் இரவும் தொடர்ந்து எடுக்கணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஏற்கனவே எடுக்கக்கூடிய இதோட ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களோட ஃபைப்ராய்ட்ஸ் வந்து சுருங்குவதற்கு வாய்ப்புகள் வந்து அதிகம். ஆனால் இது எந்த அளவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சீட்லிங் ஃபைப்ராய்டு இருக்குது, ஒரு 3 சென்டிமீட்டருக்கு கீழே இருக்குன்னா தாராளமாக இதை ஃபாலோ பண்ணுங்கள். 3 சென்டிமீட்டர் கீழே இருக்குது, ஆனால் அதிகமாக எனக்கு உதிரப்போக்கும் இருக்குது அப்படின்னா உங்களுடைய மருத்துவரின் ஆலோசனையின் பேரில் இந்த உணவு முறையெல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா இன்னமும் உங்களுக்கு பயனளிக்கும். நன்றி.